இப்போ வரக்கூடிய குரு பயிற்சி யாருக்கெல்லாம் ஒரு பாசிட்டிவை கொடுக்கும்னு நம்ம கால்குலேட் பண்ணுறோமோ அவங்களுக்கு இந்த கேது என்ன செய்யும், அந்த பாசிட்டிவை கட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்குது. அப்போ குரு கொடுத்தாலும் கேது தடுக்குங்க. பொதுவாக ஜோசியத்துல பெயர்ச்சி பலன்கள் என்பது லக்கணத்திலிருந்து இத்தனாவது இடத்துக்கு போயிருக்கு. 9ல குரு, 10ல குரு, தனித்த குரு இப்படின்னு சொல்லி ஏதோ பேசுவாங்க இல்லைங்களா ஜோசிக்காரங்க. அப்ப இதெல்லாம் எதுல இருந்து என்றாங்க அப்படின்னா லக்கணத்துல இருந்து என்றாங்க. நான் சொன்ன இந்த மகரம், விருச்சகம், கன்னி, ரிஷபம் இந்த 4 ராசிகளில் ராகுவோ கேதுவோ இருந்தால் ரொம்ப நாளா இப்ப ஒரு 2 வருஷமா இருக்கக்கூடிய பிரச்சனையினுடைய வீரியம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகி இந்த ஆண்டு இறுதிக்கு பிறகு அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருகிறது. ராகு தடுக்கிறதுக்கும் கேது தடுக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ராகு தடுத்தா அதை உங்க கைக்கு கிடைக்காம பெரிய பிரச்சனையாக்கி முரண்பட்டு போயிடும். ஆனா கேது தடுத்தா என்ன ஆகும்னா எல்லாம் கையில இருக்கும், அனுபவிக்க முடியாம ஆயிடும். அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த எல்லா விஷயங்களும். பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் rajanadi ka pa. நாம தொடர்ச்சியாக ஜோதிடம் குறித்த பல தகவல்களை இந்த சேனல்ல சின்ன சின்ன விஷயங்களை கூட புரிகிற அளவுக்கு விரிவாக ரொம்ப ஈஸியாக பேசிட்டு வரோம். இப்போ கரண்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன, அந்த குரு பயிற்சி. அது வந்து ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி வருது. இருந்தாலும் பாரம்பரிய நூல்களும் சரி அனுபவத்திலையும் சரி சில கிரகங்கள் பெயர்ச்சி ஆவதற்கு முன்பாக சில குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்னாலே வேலையை ஆரம்பிச்சிருது அப்படின்னு நூல்கள்லையும் எழுதியிருக்கு. எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் அதை தான் பார்க்குறோம். இந்த பெயர்ச்சினா என்ன அப்படின்னா, அது ஒரு செவர் மாதிரி கட்டி இந்த கிரகங்கள் இங்கேருந்து ஜம்ப் ஆகி வரும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம பூமியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த 360 டிகிரி 360 டிகிரி அதில் கிரகங்கள் சுற்றி வருது. அது ஒரே பாதையில் வேற வேற பாதையில் சுற்றி வருது. அதன்படி பார்க்கும்பொழுது அதை பிரிச்சுக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் மாதிரி நம்மளாவே இமேஜினேஷன் பண்ணி ஒரு ஸ்கேல் கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்கேல்ல இருந்து இந்த ஸ்கேல்லேருந்து அடுத்த ஸ்கேல் போக போகுது. ஒரு ராசி மண்டலத்திலேருந்து அடுத்த ராசி மண்டலம் போக போகுது. அதுதான் வந்து பெயர்ச்சின்னு சொல்றாங்க. இதுல குரு என்ற கிரகம் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர போகிறது. பொதுவாக குரு எப்பவுமே ஒரு மாசத்துக்கு முன்னாலே வேலை ஆரம்பிச்சிடும். சனி வந்து 6 மாசத்துக்கு முன்னாலே வேலை ஆரம்பிச்சிடும் சொல்லுவாங்க. குரு ஒரு மாசத்துக்கு முன்னாலே வேலை ஆரம்பிச்சிடும். அதன் அடிப்படையில் நீங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு அடுத்த அன்னைக்கு இருந்து கூட அந்த குருவினுடைய பெயர்ச்சி பலன்கள் வந்துடலாம். பொதுவாக ஜோசியத்துல பெயர்ச்சி பலன்கள் என்பது லக்கணத்திலிருந்து இத்தனாவது இடத்துக்கு போயிருக்கு. 9ல குரு, 10ல குரு, தனித்த குரு இப்படின்னு சொல்லி ஏதோ பேசுவாங்க இல்லைங்களா ஜோசிக்காரங்க. அப்ப இதெல்லாம் எதுல இருந்து என்றாங்க அப்படின்னா லக்கணத்துல இருந்து என்றாங்க. இன்னும் சில ஜோதிடர்கள் அதை சந்திரன் நின்ற ராசி, சந்திரன்னா என்ன அப்படின்னா அவங்களுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் அவங்களுடைய ராசின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருந்து எத்தனாவது பிளேஸ்ல இந்த குரு போகுது அப்படிங்கிற அடிப்படையிலையும் குரு பயிற்சி பலன்கள் சொல்லுவாங்க. இன்னும் சிலர் நெருங்கி போய் உபதா லக்கணம், லக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லக்கணம், இந்து லக்கணம் சொல்லி மொத்தம் 18 லக்கணம் இருக்கு. எல்லா லக்கணத்துக்கும் கால்குலேட் பண்ணுவாங்க. அடுத்து சுக்கிரனுக்கு கால்குலேட் பண்ற ஜோசிக்காரங்கள் இருக்காங்க. ஆனா முறைப்படி கோச்சார பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த கிரகம் செல்லக்கூடிய ராசியிலிருந்து அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எந்தெந்த கிரகங்களை இந்த கிரகம் தூண்டுகிறது என்ற அடிப்படையில் தான் நம்ம பேசணும். ஏதோ லக்கணத்தை மட்டும் தூண்டுதுன்ற அடிப்படையிலையோ, நட்சத்திரத்தை மட்டும் தூண்டுதுன்ற அடிப்படையிலையோ, சந்திரனை மட்டும் தூண்டுதுன்ற அடிப்படையிலையோ நம்ம பலன் சொன்னோம்னா இது வந்து ஒரு பொதுவான பலனாக தான் போயிடும். அப்போ மேசராசி நேயர்களே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு சொன்னோம்னா எங்கள் தெருவில் மேசராசியில் காய்கறி விற்கிறவர் இருக்கிறாரு, அந்த பக்கமாக வந்து லாரி டிரைவரும் இருக்கிறாரு, இந்த பக்கமாக ஒரு கோடீஸ்வரனும் இருக்கிறாரு, இந்த பக்கம் ஒரு மளிகை கடை வச்சிருக்காரு. 4 பேத்துக்கு ஒரே பலன் வராது இல்லைங்களா? ஆனாலும் இந்த கிரகம் போகக்கூடிய ராசியிலிருந்து சில குறிப்பிட்ட ராசிகளில் நம்ம ஜாதகத்தில் ஒவ்வொருத்தரும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஜாதகத்தில் எந்த இடத்துல என்ன கிரகம் இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கக்கூடிய விஷயம்தான். அப்போ பொதுவாகவே குரு வந்து ஒரு வருஷம் பயணிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மேச ராசி அப்படிங்கக்கூடிய ராசியிலிருந்து குரு ஜம்ப் ஆகி ரிஷப ராசிக்கு வருது. கரெக்டாக 1 இயர் அது என்ன செய்ய போகுது அப்படின்னா அந்த ரிஷப ராசியில் இருக்கும்போது அதுக்குள்ள சின்ன சின்ன சேஞ்சஸ் பின்னால் வரும், வக்ரமாகும், முன்னால் ஃபார்வர்டாகும், இந்த கண்டிஷன் இருந்தாலும் கூட பொதுவாக ரிஷபராசி என்ற கட்டத்துக்குள்ள குரு வரப்போகுது. இந்த குரு ரிஷபராசி அப்படிங்கிற கட்டத்துக்குள்ள வரும்பொழுது நம்ம ஒரே ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு எந்த பலனும் சொல்ல முடியாது. அடுத்து ராகு கேது எங்க போயிட்டு இருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கணும். அப்ப ராகு கேது இப்ப எங்க இருக்குது அப்படின்னா மீன ராசியில் ராகுவும் கன்னி ராசியில கேதுவும் இருக்குது. அப்ப குரு உள்ள ராசிக்கு 5வது ராசியான கன்னி ராசியில இப்ப கேது ரன்னிங்ல இருக்கு கோச்சாரத்துல, அதுவும் ஒரு வருஷம் இருக்க போகுது. அப்ப இந்த குருவும் கேதுவும் சேர்ந்து தான் இப்ப பெரிய விஷயங்களை ஆக்டிவேட் பண்ண போகுது. அப்ப இந்த குரு யாருக்கெல்லாம் கொடுக்கும்னு கால்குலேட் பண்றோமோ அதை எல்லாத்தையும் இந்த கேது தடுத்துக்கிட்டே தான் இருக்கும். சரியா புரிஞ்சுக்குங்க. இப்ப வரக்கூடிய குரு பயிற்சி யாருக்கெல்லாம் ஒரு பாசிட்டிவை கொடுக்கும்னு நம்ம கால்குலேட் பண்றோமோ அவங்களுக்கு இந்த கேது என்ன செய்யும், அந்த பாசிட்டிவை கட் பண்றதுக்கு தயாராக இருக்குது. அப்ப குரு கொடுத்தாலும் கேது தடுக்குங்க. சரியா புரிஞ்சுக்கணும். அப்ப பொதுவாக நம்ம பேசிக்கா பார்த்துக்குவோம், அதுக்கப்புறம் இது என்னென்ன மாதிரி தடுதல்கள் வரும்ன்றதையும் பார்க்கலாம். ரிஷபராசியில வரக்கூடிய குரு ரிஷபராசி என்ற கட்டத்தை இக்னைட் பண்ண போகுது. அதுல இருந்து 5வது கட்டமான கன்னி ராசியையும் இக்னைட் பண்ண போகுது. அதுல இருந்து 7வது கட்டமான விருச்சக ராசியை இக்னைட் பண்ண போகுது. அதுல இருந்து 9வது ராசியான மகர ராசியை இக்னைட் பண்ண போகுது. அப்ப ரிஷபம், கன்னி, விருச்சகம், மகரம், இந்த 4 ராசி. இந்த 4 ராசி எங்கெங்க இருக்குன்னு நீங்க என்ன பண்றீங்க, பேசிக்கா ஒரு கூகுளில் சர்ச் பண்ணி ராசி கட்டத்தில் ராசிகளினுடைய பெயர்கள்னு சர்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு உங்க ஜாதகத்துல நான் சொல்லக்கூடிய ராசியில எந்தெந்த கிரகங்கள் இருக்குன்னு ஒரு பென்சில்லையோ இல்லைன்னா மனசுலயோ ரவுண்டு போட்டுக்கோங்க. இப்போ ரிஷப ராசியிலேயோ கன்னி ராசியிலேயோ விருச்சக ராசியிலேயோ மகர ராசியிலேயோ உங்க ஜாதகத்துல சூரியன் இருந்தால் ஏதோ குழந்தை பிறக்கிறது சம்பந்தமாக, இல்லைன்னா தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்க சார், ரொம்ப நாளா போராடிக்கிட்டு இருக்கீங்க, இந்த பக்கத்துல வந்துருச்சு ஆனா ஆரம்பிக்க முடியல, எல்லாம் சரியா தான் இருக்குது, எல்லாமே பக்காவா போயிருச்சு, எல்லாமே ஆர்டர் ஆயிருச்சு, ஆனா தொழில் கைக்கு அமையவே இல்லை, பையன் எக்ஸாமா எழுதிக்கிட்டு இருக்காரு, வேலையே கிடைக்கல. அதாவது இங்க புதிய பொறுப்புகள், புதிய தொழில்கள், புதிய வேலைகள், புதிய குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு குதூகலமான, அதுவும் பொறுப்பான, உருப்படியான, உருவாக்கக்கூடிய தன்மை. அப்போ ஒரு குழந்தை பிறக்கிறது, சார் எனக்கு 70 வயசு ஆகுது போய் குழந்தை பிறக்குமான்னு கேட்கக்கூடாது. உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் குழந்தை பிறக்கும். அப்போ சூரியன் நான் சொல்ல ராசிகளில் ஏதாவது ஒரு ராசியில் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால், அல்லது குடும்பத்தில் யாருடைய ஜாதகத்திலாவது இருந்தால், நான் சொல்லக்கூடியது போல குழந்தை பிறப்பு, வேலை, தொழில், புதிய இடமாற்றங்கள், ப்ரமோஷன் நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, அது இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். எப்போ வரைக்கும் நடக்கும்? இந்த ஒரு வருஷம் நடக்கும். ஆனாலும் இந்த கேது கன்னியில் போய்கிட்டு இருக்கக்கூடிய கோச்சார கேது, இது வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் கன்னி ராசிக்கு பெயர்ந்துச்சு. இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு தான் சிம்ம ராசிக்கு மேலே ஏறி போக போகுது. அது வரைக்கும் இந்த குரு கொடுப்பதையெல்லாம் இந்த கேது தடுக்கும். சார் தடுத்துச்சுன்னா என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் போடக்கூடிய எஃபோர்ட்டை 80% போட்டிருப்பீங்க. அப்படி என்ன செய்யணும், ஒரு 110 120% ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ தான் ஒரு 80% ரிசல்ட் ஆச்சும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ கேது தடுத்து கொண்டிருக்கிறதுன்றதை மனசில் வச்சுக்கணும். அப்போ உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ளோவாக கிடைக்கல ஒரு சப்ஜெக்ட், இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த தன்மையும் எளிதாக கிடைக்கவில்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போடணும். அப்போ கேது தடுக்குது சார், ராகு தடுக்கிறதுக்கும் கேது தடுக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ராகு தடுத்தா அதை உங்கள் கைக்கு கிடைக்காம பெரிய பிரச்சனையாக்கி முரண்பட்டு போயிடும். ஆனால் கேது தடுத்தா என்ன ஆகும்னா எல்லாம் கையில் இருக்கும், அனுபவிக்க முடியாமல் ஆயிடும். அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த எல்லா விஷயங்களும் கைக்கு வந்துடும். இப்போ குரு வந்து உங்களுக்கு ஒரு வேலையோ தொழிலையோ அமைச்சு கொடுக்குது, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு சார், கையில் தான் சார் இருக்குது, ஆனால் ஆரம்பிக்கவே முடியல அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா நிறைய இடங்கள்ல. அதுபோல் எல்லாம் ஆரம்பிப்பதற்கு தயாராக ஆரம்பிச்சே வச்சிருவீங்க, ஆனால் எதுவுமே மூவ் ஆகாமல் அப்படியே லேக் ஆகியே நிற்கும். அதே போல் ரொம்ப நாளாக முடிவுக்கு வர வேண்டிய ஏதோ ஒரு குடும்ப பஞ்சாயத்து, நான் சொல்றது சூரியன் இங்க இருந்தால் ரொம்ப நாளாக வர வேண்டிய, ரொம்ப நாளாக முடிய வேண்டிய குடும்ப பஞ்சாயத்து இந்த இடத்துல வந்து செட்டில் ஆகும். பண விஷயமாக, அப்பா வழியாக வரக்கூடிய சொத்துக்கள், இது மாதிரி விஷயங்கள்லாம் செட்டில் ஆகி 3 பார்ட் பேமெண்ட்டாக உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், கேது அப்படிங்கிறது கோச்சாரத்தில் சில தடைகள் செய்யுதானா, ஆமா தடை செய்யுது. குரு என்பது கோச்சாரத்தில் சில நன்மை செய்தானா, ஆமா நன்மை செய்யுது. இப்போ இங்க கேது தடை செஞ்சுக்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் குரு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்குன்னா இப்போ என்ன சார் நடக்க போகுது அப்படின்னா, இது ஒரு விஷயத்துல பெனிஃபிட்டுங்க. என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இப்போ ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கட் ஆகிட்டு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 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 எம்ப்ளாயி இருக்கிறாரு, அவர் ஏதோ ஒரு தொழில் விஷயமாகவோ இல்லை ஏதோ ஒரு நடத்தை விஷயமாகவோ அவர் மேலே வந்து ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்க. அவருக்கு ஒரு 5-6 வருஷமா 7-8 வருஷமா கோர்ட்டில் கேஸ் போயிருக்கு அவருடைய தொழில் சம்பந்தமாக, வேலை சம்பந்தமாக. அல்லது ஒருத்தருக்கு டிவோர்ஸ் கேஸ் போயிட்டு இருக்கு, ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்கு சார் இந்த கேஸ். அப்போ இது என்ன ஆகணும்னா உறவும் கட்டாகணும், அந்த ஒரு சப்ஜெக்ட் க்ளோஸ் ஆகணும், அதன் மூலமாக நம்மளுக்கு நல்லது நடக்கணும்னு ஒரு சிலருக்கு தேவை இருக்கும் இல்லைங்களா. சிலருக்கு உறவு கட்டானா கெட்டது, சிலருக்கு உறவு கட்டானா, நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுறப்ப ஜாதகம் பார்க்குறப்ப இப்போ என்ன கேட்பாங்க, சார் இந்த புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது, இது எப்போ ஒட்டுன்னு கேட்குறவங்க இருக்காங்க. ஒரு 60% பேர் என்ன கேட்பாங்க, சார் இது எப்போ வெட்டிக்கும், என்னால் வாழ முடியாது சேர்ந்து, ரெண்டும் கேட்குறாங்க இல்லைங்களா. நான் சொன்னது இரண்டாவது வகையில் ஏதோ ஒரு ரொம்ப நாளாக நீடிச்சுக்கிட்டு இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கேஸ், அது குடும்ப விஷயமா இருக்கலாம், பண விஷயமா இருக்கலாம், தொழில் விஷயமா இருக்கலாம், ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கேஸ், ஏதோ ஒரு கேஸை இந்த மாதிரி கேதுவும் குருவும் சேரும் பொழுது நடத்தி வைக்கும். அப்போ உங்களுக்கு சரியா புரிஞ்சுக்கங்க. இது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால், நான் சொல்லக்கூடிய ராசிகளில் இந்த சூரியனோ வேற கிரகங்களோ இருந்தால் அந்த சப்ஜெக்ட் இப்போ முடிய போகுதுன்னு அர்த்தம். முடிஞ்சு உங்களுக்கு எல்லாம் செட்டில் ஆக போகுது. செட்டில்மெண்ட் எப்படி ஆகும்? இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஒரு லேண்டு சம்மந்தமாகவோ ஒரு வேலை சம்மந்தமாகவோ கேஸ் போட்டிருக்காரு. அந்த கேஸ் வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி, சார் செட்டில் பண்ணிக்கலாம் சார், இதுக்கு மேலே வேணாம் அப்படின்னு பேசி ஒரே செட்டில்மெண்ட் ஆகாமல் 3 பார்ட் செட்டில்மெண்ட்டாக கொடுப்பாங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். திருப்பி இந்த வீடியோ திருப்பி ரீவைண்ட் பண்ணி கேட்டு பாருங்க. உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை, ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை முடிஞ்சா சந்தோஷம்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு வருடத்துக்குள்ள அந்த பிரச்சனை முடிஞ்சிடும். அது யாருடைய ஜாதகமாக இருந்தாலும், நான் சொன்ன ராசியில் கிரகங்கள் இருந்தால். அடுத்து நான் சொன்ன அதே ரிஷபம், கன்னி, விருச்சகம், மகர ராசிகளில் சந்திரன் இருந்தால் ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த லேண்டு விஷயம், அப்புறமா வீடு விஷயம், ரொம்ப நாளாக பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கேன் சார் விசாவுக்கு, இல்லைன்னா ரொம்ப நாளாக போராடிக்கிட்டே இருக்கிறேன், ஒரு பிஆர் போட்டால் ஒரு இந்த நாட்டுக்கு போயிட்டேன், இந்த நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், பெர்மனன்ட் ரெசிடென்ஸுக்கு நானும் அப்ளை பண்ணுறேன், கேன்சல் ஆகி கேன்சல் ஆகி வருது, பெர்மனன்ட் ரெசிடென்ஸு கிடைக்கல. அல்லது வீடு விஷயமா ரொம்ப நாள் போராடுறோம், எல்லா வீடையும் போய் பார்க்குறோம், முடிவுக்கு வரல, இது மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அல்லது புதுசாக வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள், அல்லது வெளிநாடுகளுக்கு பயணம் பண்ணுறது, இன்னொரு சொத்து எக்ஸ்ட்ரா வாங்குறது, இதெல்லாம் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை வந்து அவங்களுக்கு ரொம்ப நாளாக உடம்புக்குள்ள இருக்க நோய் வெளியே தெரியாமல் இருக்கும். இந்த பீரியடில் அவங்களுடைய நோய் வெளியே தெரிஞ்சு அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுகள் கிடைக்கும். அப்போ இதுவும் பாசிட்டிவ் தான். அப்போ என்னன்னா ரொம்ப நாள் இருக்கக்கூடிய விஷயங்கள் முடிவடைகிறதுங்கிறது ஒரு வகையில் பாசிட்டிவ் தானே. அப்போ இந்த குருவும் கேதுவும் சேர்ந்து பொதுவாக சந்திரன் இந்த ராசிகளில் இருந்தால் அவர்களுக்கு தாய் வழியாக நன்மையும், வீடு, சொத்துக்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் இதில் ஒரு நல்ல ஒரு நன்மையும் கொடுக்கும். ஆனால் சில தடைகளும் ஒரு மாதிரி ஆரம்பிக்கிறப்ப கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும், கொஞ்சம் முடிய முடியாத ஒரு பிரச்சனையை முடிக்கக்கூடிய அளவில் வந்து நிறுத்தும். நான் சொன்ன ரிஷபம், கன்னி, விருச்சகம், மகர ராசிகளில் புதன் இருந்தால் கல்வி தொடர்பான முன்னேற்றங்கள் நடக்க போகிறது. லேண்டு, டாக்குமெண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள் முடிவுக்கு வருது. ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சொத்து தகராறுகள் முடிவுக்கு வரதெல்லாம் முடியும். நிறைய பேருக்கு காதல் பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த காதல் பிரச்சனைகள் என்ன ஆகும்னா ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய நேரத்தை இந்த இடத்துல ஏற்படுத்தும். அதனால யாராவது காதலில் குடும்பத்துக்குள்ள தகராறு நடந்துகிட்டு இருக்குன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் மகனுக்கும் நடந்துகிட்டு இருக்குன்னா கொஞ்சம் இந்த டயத்தில் கவனமாக இருங்க. உங்கள் பிள்ளை ஜாதகத்தில் இந்த இடங்கள்ல புதன் இருந்தால் கொஞ்சம் காதல் விஷயத்தில் போய் மாட்டி ஓடி போகிற அளவு கூட முடிவெடுப்பாங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து இந்த ராசிகளில் நான் சொன்ன ரிஷபம், கன்னி, விருச்சகம், மகர ராசியில் சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு ரொம்ப நாளாக நடக்காத கல்யாணத்துக்கான நேரம் இப்போ ஃபிக்ஸ் ஆக போகுது. ரொம்ப நாளாக பொண்ணு தேடணும் சார், பக்கத்தில் போச்சு சார், கல்யாணம் வரைக்கும் போச்சு சார், பேசவே இல்லை சார், ரிசல்ட்டு சொல்லவே இல்லை சார் நினச்சிக்கிட்டு இருந்தவங்க கல்யாணங்கள் முடிவுக்கு வரப்போகிறது. கல்யாண வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகிறது. அப்போ பொதுவாக திருமண பந்தங்கள் இருக்கக்கூடிய தடைகளும் தாமதங்களும் குழப்பங்களும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய இந்த காலம் இது. இதில் ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கேஸுகளும் முடிவுக்கு வரும். ரொம்ப நாள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய பணங்கள் செட்டில் ஆகிறது, கொஞ்சம் ஆடம்பரமான பொருள்கள் சேர்க்கிறது, நகைகள், ஆடம்பரங்கள், ஆபரணங்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களும் இந்த காலத்தில் நடக்க போகுது. அடுத்து ரிஷபம், கன்னி, விருச்சகம், மகர ராசிகளில் செவ்வாய் இருந்தால் அண்ணனுக்கு சில பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுது.
கணவன் இருந்தாங்கன்னா, இப்போ ஒரு பெண் ஜாதகமாக இருக்குது சார், இது ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா கணவன் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய நோய்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். கணவன் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகி இந்த வருடம் முடிவில் ஒரு நல்ல நிலைமையை அடைவார். இந்த பெண்ணுக்கு உடம்பு ரீதியாக இருந்தக்கூடிய பிரச்சனைகள் சரியாக போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து இந்த ராசிகளில் குரு இருந்தால், எந்தெந்த ராசிங்க? ரிஷபம், கன்னி, விருச்சகம், மகரம், இந்த 4 ராசிகளில் குரு இருந்தால் கண்டிப்பாக ஏதோ ஒரு தவறான சிந்தனை அல்லது நடத்தை தொடர்பான அவமானங்கள், உங்களுடைய கௌரவத்திற்கு பங்கம் வரக்கூடிய நிகழ்வுகள், ஏதோ ஒன்று இழந்துடுறது. அது வந்து நகையாக இருக்கலாம். சார் நகை ஒன்று எடுத்துகிட்டு போனேன் சார், அங்கே போய் பார்த்தா காணோம் சார். வீட்டில் நகை பீரோவில் வச்சுருந்தோம், இந்த இடத்துல திறம் பார்த்தா காணோம் சார். இது மாதிரி ஏதோ ஒன்று உங்கள் பொருள் கையிலேருந்து மிஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அல்லது யாராவது ஒருவருக்கு ஏதாவது ஒரு தேவையில்லாத இழப்புகள் ஏற்படுவதற்கு, தொடர்ந்து மருத்துவ பிரச்சனைகள் வர்றதுக்கு, இல்லைன்னா குடும்பத்தில் அந்த கல்யாண வயசில் காதல் வயசில் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுடைய பிஹேவியர் வயசாக பேர் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த ராசிகளில் சனி இருந்தால், நான் சொன்ன ரிஷபம், கன்னி, விருச்சகம், மகர ராசியில் சனி இருந்தால் உங்கள் தொழில் நிமித்தமாக உங்களுக்கு முன்னேற்றம் வரப்போகிறது. இடம் சேஞ்ச் ஆகிறது, வேலை விஷயமா முன்னேற்றங்கள் வர்றது, ப்ரொமோஷன் ஆகிறது, புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறது, இதெல்லாம் நடக்க போகுது. நான் சொன்ன இந்த மகரம், விருச்சகம், கன்னி, ரிஷபம் இந்த 4 ராசிகளில் ராகுவோ கேதுவோ இருந்தால் ரொம்ப நாளாக இப்போ ஒரு 2 வருஷமாக இருக்கக்கூடிய பிரச்சனையினுடைய வீரியம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகி இந்த ஆண்டு இறுதிக்கு பிறகு அந்த பிரச்சனைகள் முடிவு பெறுகிறது. அப்போ நான் சொன்ன இந்த ராசிகளில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களையும் பார்த்துங்க சார், மீதி 6 ராசி நீங்கள் குறிப்பிடவே இல்லையே சார் அப்படின்னா அதுக்கெல்லாம் பாசிட்டிவ் தான் நடக்கும் போது. ஏன்னா சனி அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. நான் சொல்றது புரிஞ்சுக்குங்க. ரிஷபம், கன்னி, மகரம், விருச்சகம் இந்த 4 ராசி, இந்த 4 ராசியும் இப்போ ஆக்டிவேஷன்ல இருக்குது. இதோட சேர்த்து ராகு கேது பயிற்சியை பற்றி பேசுறதா இருந்தால் அதோட சேர்த்து நம்ம மீனத்தையும் சேர்த்துக்கலாம். அந்த ராசியும் டிஸ்டர்ப் ஆக போகுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ மீதி இருக்கக்கூடிய 7 ராசிகள் சனியால் பார்க்கப்பட்டு கொண்டிருக்குன்றதுனால அந்த ராசிகளில் எந்த கிரகம் இருந்தாலும் இன்னும் ஒரு 1.5 வருஷத்துக்கு நல்லது தான் நடக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியலாட்டினா அந்த வீடியோ திருப்பி ரீவைண்ட் பண்ணி ஒரு தடவை பாருங்க. நான் சொன்ன ராசிகள் நீங்கள் டிக் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். மீதி நான் குறிப்பிட்டு வந்த ராசிகள் இல்லாத மீதி இருக்கக்கூடிய 8 மற்றும் 7 ராசிகள் நன்மைகள் தான் நடக்க போகுது, அவங்களுக்கு தீமைகள் பெருசாக நடக்க போகிறது அந்த ஒரு வருஷத்துக்கு. அப்போ நான் சொன்ன இந்த 4 ராசிகள் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த கேதுவும் குருவும் சேரும் பொழுது சில நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான அவமானகரமான காலங்களாகவும் இந்த காலங்கள் மாறலாம். அதனால எப்பயுமே வந்து கான்சியஸாக இருங்க. நம்ம எங்கேயாச்சும் பேர் கெட்டு போயிடுமா, ஏதாச்சும் இழந்துருவோமான்றதை மட்டும் யோசிச்சுக்கிட்டே செயல்படுங்க. வேற எந்த ஒரு குறையும் இந்த ஜாதகத்தில் இல்லை. நான் சொன்ன விஷயங்களை திருப்பி புரிஞ்சுக்குங்க. நான் ஏற்கனவே போன டயத்தில் வந்து சனி பயிற்சிக்கான வீடியோ கொடுத்துருக்குறோம், இது குரு பயிற்சிக்கான வீடியோ. அடுத்தடுத்த காலங்களில் ராகு கேது பயிற்சி, ஆனால் ராகு கேது பயிற்சிக்கு இன்னும் டைம் இருக்குது. இப்போ ராகு கேது இருக்கக்கூடிய இடங்கள் என்ன செய்யும், அடுத்த பயிற்சியில் என்ன செய்யுன்றதை அடுத்த வீடியோக்குள்ளே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இதுபோல் நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து இந்த சேனலை பார்த்துட்டே வாங்க. நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் rajanadi ka parthiban. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.